தினமும் இதை சில வினாடிகள் பார்த்தாலே போதும். அடுத்தவர்களின் கண் திருஷ்டி, பொறாமை, negative energy எதுவும் உங்களையும் உங்க குடும்பத்தையும் அண்டாது. இது வெறும் மூட நம்பிக்கை இல்லை. நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் காரணமே தெரியாமல் வரும். ஆனா அவை பெரும்பாலும் வருவது அடுத்தவர்களின் கண் திருஷ்டியால் தான்.
கண் திருஷ்டி எப்படி வருகிறது? இது ஒரு சிம்பிளான உண்மை. நம்மை குடும்ப விஷயங்களை நமக்கே தெரியாம அடுத்தவர்களிடம் அதிகமா தாக்கும். உங்க வீட்ல என்ன ப்ராக்ரஸ், பிள்ளைகள் எப்படி படிக்கிறாங்க, கணவனின் சம்பளம் எவ்வளவு, வீட்ல என்ன ஹாப்பினஸ், இதை எல்லாத்தையும் வெளியில் சொல்லிக் கொண்டே இருந்தால் அடுத்து வரும் பொறாமையான பார்வை உங்க வீட்டுக்குள் நுழைந்துடும். சில பேர் இருப்பாங்க, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையே சின்ன சின்ன விஷயமா ஆய்வு பண்ணுவாங்க. என்ன சமைக்கிறாங்க, என்ன வாங்கினாங்க, நிமிஷம் கூட விடாம விசாரிப்பாங்க. குடும்பத்தையும் மனசையும் பாதுகாக்கும் வழி வேண்டும்.
எப்படி பேசணும்? சிறிய கவனிப்புகள். யாராவது கேட்பாங்க, உங்க கணவர் எவ்வளவு சம்பளம்? சிம்பிளா சொல்றது ஒன்றுதான், தேவைக்கு வந்துடுது. யாராவது கேட்பாங்க, உங்க குழந்தை ஃபர்ஸ்ட் வருவானா? இதை கூட வெளியே சொல்ல வேண்டாம், சிம்பிளா சொல்ல வேண்டும்.
கண் திருஷ்டியிலிருந்து தப்பிக்க ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட மிக சக்தி வாய்ந்த வழி பாய தீபச் சுடரை காண்பது. கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டியையும் அழிக்கும் மிகப்பெரிய சக்தி. காலை எழுந்தவுடனே பூஜை அறையில் தீபமேற்றுங்கன. சாத்தாறு கண் திருஷ்டியையும் அந்த தீபச் சுடரை சில வினாடிகள் நிம்மதியா பார்த்துக்குங்க. அந்த சுடர் உங்களுக்குள் அதே நேரத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் கண் திருஷ்டி, பொறாமை, கெட்ட எண்ணம் எதுவும் உங்களை நெருங்க விடாது.
காலை வீட்டு தீபத்தை பார்த்துவிட்டு வெளியே போற பழக்கம் வைத்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணருவீர்கள். அடுத்தவர்களின் கண் திருஷ்டி நம்மை எதுவும் செய்ய முடியாது. நம்ம வீட்டில் இருக்கும் நேர்மறை சக்தி தான் எல்லாவற்றையும் காப்பாற்றும்.
சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பயணத்துடன் தொடருங்கள்.